நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் ஒரு பரபரப்பான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு நண்பர்களே. அதாவது பாகிஸ்தானுடைய ராணுவ தளத்தை வந்து கைப்பற்றியிருக்காங்க. இதனால பாகிஸ்தான் வந்து கதிகலங்கி போயிருக்கு. இது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானை வந்து சுற்றி வளைச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாகிஸ்தானுக்கும் தலிபான்களுக்கும் இடையே கடுமையான சண்டை நடந்துட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஒன்னு ரெண்டு போர் விமானங்கள் இல்ல, நூறுக்கும் மேற்பட்ட போர் விமானங்களை வாங்குறாங்க. இதனால கடும் பீதியிலையும் அதிர்ச்சியிலையும் அமெரிக்கா இருக்கு. இதை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் பலரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்றீங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். அதே போல நாம வந்து தொடர்ந்து லேட்டஸ்டான நியூஸை, India தொடர்பான நியூஸை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வர்றோம். உங்களுக்கு இந்த நியூஸ் எல்லாம் வந்து விடுபடாம இருக்கணும், உடனடியாக வரணும் அப்படின்னா நீங்க உடனடியாக செய்ய வேண்டியது என்னன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டுறது தான். சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டினா மட்டும் பத்தாது நண்பர்களே, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன நண்பர்களே, பண்ணியாச்சா? உங்களை தான் உடனடியாக பண்ணிருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே போர் பதற்றம் நிலவிட்டு வர்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த நிலையில தான் கைபர் பக்துன்வா இருக்கு இல்லையா, இந்த கைபர் பக்துன்வாவில பாத்தீங்கன்னா பஜூர் அப்படிங்கிற மாவட்டம் இருக்கு. இந்த பஜூர் மாவட்டத்துல சலர்சாய் அப்படிங்கிற பகுதியில இருக்கும் பாகிஸ்தானுடைய ராணுவ தளத்தை வந்து தலிபான்கள் வந்து இப்போ கைப்பற்றி இருக்காங்க. இது உலக அளவுல பேசும் பொருளாக மாறி இருக்கு. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானை கதிகலங்க போக வச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. டிடிபி அப்படின்னு சொல்லப்படுகிற தெக்ரி தலிபான் பாகிஸ்தான் படையினர் மூலம் பாகிஸ்தானுடைய இந்த ராணுவ தளம் கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. டிசம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நேற்றைய தினம் காலையில பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய ராணுவ தளத்தை வந்து நாங்க கைப்பற்றிட்டோம் அப்படின்னு இந்த டிடிபி அமைப்பு இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பகுதியில பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினரை குறிவச்சு தாலிபான் படையினர் வந்து களமிறக்கப்பட்டதாகவும் அந்த தாக்குதல்ல தாலிபான்கள் வந்து வென்றதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த தாலிபான்கள் வந்து பாகிஸ்தான் ராணுவ தளத்தை ஆக்கிரமித்துள்ள வீடியோவையும் சமூக வலைதளங்கள்ல வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டும் வருது. இந்த ராணுவ தளம் வந்து பாத்தீங்கன்னா சிறிது காலத்துக்கு முன்னாடி காலி செய்யப்பட்டதாகும். இங்க வந்து ராணுவ வீரர்கள் யாருமே நிறுத்தப்படலை அப்படின்னு பாகிஸ்தான் வந்து சமாளிச்சுட்டு வர்றாங்க. ஆனா அது வந்து பொய் அப்படின்னும் அங்கே வந்து பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் வந்து தாலிபான்களிடம் சரணடைஞ்ச வீடியோக்கள் வந்து இணையத்துல இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அதாவது பாகிஸ்தானுடைய வீரர்கள் வந்து ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் தாலிபான்கள்ட்ட வந்து சரணடைஞ்சிட்டாங்க. ஆனா இதை வந்து நம்ம ஒத்துக்கிட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய அவமானம் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து இல்ல இல்ல அந்த ராணுவ தளத்திலிருந்து நாங்க எல்லாத்தையுமே வெக்கேட் பண்ணிட்டோம், அங்க யாருமே இல்ல, சும்மா கிடந்த ராணுவ தளத்தை போய் கைப்பற்றிட்டு டிடிபி படையினர் வந்து நாங்க கைப்பற்றிட்டோம் அப்படின்னு ஜம்பம் பண்ணிட்டு தெரியுறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் தரப்புலன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா தாலிபான்கள் வந்து நீ இப்படி சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் உங்களுடைய வீரர்கள் வந்து எங்ககிட்ட சரணடைகிறத நாங்க வீடியோ எடுத்து வச்சிருக்கிறோம், இங்க பாரு உங்களுடைய வீரர்கள் வந்து எங்ககிட்ட சரணடைகிறத பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோக்களையும் தாலிபான்கள் வெளியிட்டு இப்போ பாகிஸ்தானை மட்டுமல்ல உலக நாடுகளையே வந்து அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்காங்க.
மேலும் தலிபான்களுடைய இந்த வெற்றி காரணமாக ஆப்கானிஸ்தான் எல்லையில வந்து பல்வேறு ராணுவ தளங்களை பாகிஸ்தான் வந்து காலி செஞ்சுட்டு வருவதாக சொல்லப்படுது. அதனால இனி வரும் நாட்கள்ல பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் தலிபான் படை, அதாவது டிடிபி இருக்காங்களே, இவங்களுக்கும் மிகப்பெரிய மோதல் வெடிக்க ஆரம்பிக்கும், போர் சூழல் கூட ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஆப்கானிஸ்தான்ல இருக்கிறது போலவே பாகிஸ்தான்லயும் தலிபான் அமைப்பு வந்து இருக்கு. இந்த தலிபான் அமைப்புடைய ரகசிய தங்கும் இடங்களும் தளவாடங்களும் ஆப்கானிஸ்தான்ல இருக்கு. தெக்ரி தலிபான் பாகிஸ்தான் அப்படின்னு இந்த பாகிஸ்தான் தலிபான்கள் வந்து அழைக்கப்படுறாங்க. இவங்க வந்து ஆப்கானிஸ்தான்ல தங்கி பாகிஸ்தான் மேல அவ்வப்போது தாக்குதல் நடத்துறது வழக்கம். ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் சில பயங்கரவாத அமைப்புகளுக்கும் இவர்களுக்கும் ஆகவே ஆகாது. பாகிஸ்தான் ராணுவத்தினருக்கும் இவங்களுக்கும் கூட சுத்தமா ஆகாது. அடிக்கடி மோதல் நடந்துட்டும் வருது. மேலும் பாகிஸ்தான்ல வந்து தெக்ரி தலிபான் பாகிஸ்தான் அமைப்பு தாக்குதல் நடத்துவதாக அவ்வப்போது புகார்கள் வந்து வைக்கப்பட்டுட்டும் வருது. இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த தெக்ரி தலிபான் பாகிஸ்தான் அமைப்பு மீது பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த தெக்ரி தலிபான் பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து உருவாக்கப்பட்டது. பல்வேறு கடுமையான சன்னி இஸ்லாமிய குழுக்களுடைய அமைப்பாக இது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. மேலும் பாகிஸ்தான்ல தனித்தனியாக செயல்பட்டுட்டு வந்த பழங்குடி போராளி குழுக்கள் எல்லாம் இணைஞ்சு இந்த அமைப்பை வந்து உருவாக்கி இருக்காங்க. இது மட்டும் இல்லாம மறைந்த பைத்துல்லா மெக்சூத் இருக்கார்ல, இவருடைய தலைமையில தான் இந்த அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. டிடிபி ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் எல்லையில தற்போது மிகப்பெரிய போராளி அமைப்பாக இருக்கு. அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டிடிபியில முப்பதாயிரத்துல இருந்து முப்பத்தஞ்சாயிரம் உறுப்பினர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஐக்கிய நாடுகள் சபையுடைய கூற்றுப்படி பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தான்ல தலிபான் ஆட்சியை நிறுவ வேண்டும் அப்படின்னும் தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை தூக்கி எறிகிறது தான் இந்த அமைப்புடைய குறிக்கோளாகும். அதுக்காக தான் பாகிஸ்தான் ராணுவத்தை நேரடியாக தாக்கி அரசியல்வாதிகளை வந்து கொன்று பாகிஸ்தானை சீர்குலைக்கும் பணியை இந்த டிடிபி அமைப்பு வந்து செயல்பட்டுட்டு வருது. இதுதான் இவங்களுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்கு அப்படின்னும் பல தற்கொலை குண்டுவெடிப்புகள் தாக்குதலை இந்த அமைப்பு வந்து பாகிஸ்தான்ல நடத்தியிருக்கு அப்படின்னு ஐக்கிய நாடுகள் சபை வந்து சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் டிடிபி தாலிபான் மையங்கள் தளவாடங்கள்ல திடீரென பாகிஸ்தான் தாக்குதல் நடத்திட்டு வருது. பாகிஸ்தான் உள்ளேயே தாலிபான் ஆதரவு எதிர்ப்பு குழுக்கள் இருக்கு. கடந்த மார்ச் மாதம் ஏற்கனவே தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில தான் மீண்டும் இப்போது நடத்தப்பட்ட வான்வெளி தாக்குதல்னால இரண்டு நாடுகளுக்கு இடையே இப்போ போர் மூலம் அச்சம் வந்து எழுந்திருக்கு. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில தாலிபான் மற்றும் தாலிபான்கள் கிளைப்படைகள் சுற்றி வளைக்க தொடங்கியிருக்காங்க. இதனால பாகிஸ்தானுக்கு வந்து நெருக்கடி ஏற்பட்டுட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. கடந்த இரண்டு நாட்களாக தாலிபான் படைகள் பாகிஸ்தான் எல்லையில அதிக அளவுல குவிக்கப்பட்டுட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. தாலிபான் வந்து தங்கள் மீதான பாகிஸ்தானுடைய தாக்குதலை வந்து கடுமையாக எதிர்த்திருக்காங்க. தாலிபான் மீதான இந்த தாக்குதலை ஆப்கானிஸ்தான் அரசும் கடுமையாக கண்டிச்சிருக்கு. பாகிஸ்தானுடைய வான்வெளி தாக்குதலை கண்டித்த ஆப்கானிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, இஸ்லாமிய எமிரேட் ஆஃப் ஆப்கானிஸ்தான் மீதான இந்த தாக்குதலை வந்து நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பாக குழந்தைகள், பெண்கள், குடும்பங்களை குறி வச்சு தாக்கியிருக்கீங்க. இது வந்து ஒரு மிருகத்தனமான தாக்குதல். இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். இது போன்ற ஒருதலை பட்சமான நடவடிக்கைகள் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வாகாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால ஆப்கானிஸ்தான் வந்து இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. இதுக்கு நாங்கள் பதிலடி கொடுக்காம இருக்க மாட்டோம். இந்த கோழைத்தனமான செயலுக்கு கடுமையான பதிலடியை கொடுப்போம். எங்களுடைய பகுதிகளை காக்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அதுக்காக நாங்கள் வந்து எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவோம். எங்களுடைய எல்லைக்குள்ள நுழைஞ்சு தாக்குதல் நடத்துவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதுக்கு உரிய பதிலடியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு ஆப்கானிஸ்தான் அரசு தெரிவிச்சிருந்தாங்க.
இந்த நிலையில தான் பாகிஸ்தானை வந்து ஆப்கானிஸ்தான் எல்லையில தலிபான் மற்றும் தலிபானுடைய கிளை படைகள் வந்து சுற்றி வளைக்க தொடங்கியிருக்காங்க. மேலும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் ஆப்கானிஸ்தானுடைய தலிபான் வீரர்களுக்கும் இடையே கடுமையான சண்டை வந்து நடைபெற்றுட்டு வருது அப்படின்னு சொல்ல முடியாது. இதுல பாகிஸ்தானுடைய ராணுவ தாக்குதல்ல பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானை சேர்ந்த நாற்பத்தி ஆறு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. தலிபான் வீரர்கள் வந்து பதிலடி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல பாகிஸ்தானை சேர்ந்த பத்தொன்பது பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் வந்து உயிரிழந்துள்ளதாக தகவல் கிடைச்சிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆகஸ்ட்ல ஆப்கானிஸ்தான்ல இருந்து அமெரிக்க படைகள் வெளியேறிச்சு. இதை தொடர்ந்து அந்த நாட்டுல இருபது ஆண்டுகளுக்கு அப்புறம் தலிபான்கள் வந்து மீண்டும் ஆட்சியை கைப்பற்றினாங்க. தலிபான்களுடைய மூத்த தலைவர் முகமது ஹசன் அஹூந்த் புதிய பிரதமராக பதவியேற்று ஆட்சியை நடத்திட்டு வர்றாரு. ஆப்கானிஸ்தான்ல தலிபான்கள் அரசு வந்து பதவியேற்ற உடனேயே அப்போதைய பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் இருக்கார் இல்லையா, இவர் தான் முதல் நபராக வாழ்த்து தெரிவிச்சாரு. அடிமைத்தனத்தின் சங்கிலியை தலிபான்கள் வந்து உடை தெரிஞ்சுட்டாங்க அப்படின்னு அவர் புகழாரம் சூட்டினாரு. ஆனா கடந்த சில ஆண்டுகள்ல பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே எல்லை பிரச்சனை வந்து பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இதன் காரணமாக எல்லை பகுதிகளில் இரண்டு நாடுகளுடைய ராணுவ வீரர்களுக்கு இடையே கடுமையான சண்டை வந்து நடைபெற்றுட்டு வருது. எல்லை பகுதிகளில் தீவிரவாதிகள் பதுங்கி இருப்பதாக குற்றம் சாட்டி வரும் பாகிஸ்தான் ராணுவம் கடந்த இருபத்தி நாலு இருபத்தி ஆறு தேதிகளில் ஆப்கானிஸ்தானுடைய பாக்டிகா மாகாண பகுதிகளில் வான்வழி தாக்குதலை நடத்துச்சு. இதுல ஆப்கானிஸ்தானை சேர்ந்த நாற்பத்தி ஆறு பேர் வந்து உயிரிழந்தாங்க. இதற்கு பதிலடியாக கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தலிபான் வீரர்கள் வந்து பாகிஸ்தான் ராணுவத்தை குறிவச்சு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினாங்க. அப்போது பாகிஸ்தானுடைய எல்லைக்குள்ள அத்துமீறி நுழைந்த தலிபான்கள் அங்கு அமைக்கப்பட்ட ராணுவ நிலைகளை தீ வச்சு எரிச்சாங்க. சுமார் பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் வீரர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. ஏராளமான பாகிஸ்தான் வீரர்கள் படுகாயம் அடைஞ்சாங்க. தற்போது இரண்டு நாட்டு எல்லை பகுதியான கோஸ்காரி, மதாசன்கர், கோட்ரஹா, தாரி மெங்கல் உள்ளிட்ட இடங்கள்ல பாகிஸ்தான் ராணுவம் தலிபான் வீரர்களுக்கு இடையே தொடர்ந்து கடும் சண்டை வந்து நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த எல்லை பிரச்சனைக்கு என்ன காரணம் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நாம இப்ப பேசிதான் ஆகணும். அதாவது கடந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பிரிட்டனுடைய மிகப்பெரிய காலனி நாடாக India வந்து இருந்தாங்க. அப்போது பால்கன், மத்திய ஆசியாவில் ஆதிக்கம் செலுத்திய ரஷ்ய மன்னர்களுக்கும் துருக்கியுடைய ஒட்டமான் பேரரசுக்கும் இடையே பல்வேறு போர்கள் வந்து நடைபெற்றுச்சு. இதுல ரஷ்யாவுடைய கை ஓங்கி வந்துச்சு. இதன் காரணமாக ரஷ்ய கட்டுப்பாட்டில் இருக்கும் பகுதிக்கும் பிரிட்டனுடைய ஒருங்கிணைந்த India வுக்கும் இடையே ஆப்கானிஸ்தான் மட்டும்தான் இருந்தாங்க. ரஷ்ய படைகள் முன்னேறி வருவதை தடுக்க ஆப்கானிஸ்தான்ல தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த பிரிட்டன் வந்து முடிவு செஞ்சுச்சு. இதுக்காக கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல ஆப்கானிஸ்தான் மீது பிரிட்டன் ராணுவம் வந்து போர் தொடுத்தாங்க. ஆனா ஆப்கானிஸ்தானை ஆட்சி செய்த பஸ்தூன் மன்னர் பிரிட்டன் ராணுவத்தை வந்து தோற்கடிச்சாரு. கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டுல மீண்டும் ஆப்கானிஸ்தான் மேல பிரிட்டன் ராணுவம் போர் தொடுத்தாங்க. அப்போது பஸ்தூன் படை தோற்கடிக்கப்பட்டது. ஆப்கானிஸ்தானுடைய புதிய மன்னராக அப்துல் ரஹ்மான் கானை பிரிட்டன் வந்து நியமிச்சாங்க. இதுக்கப்புறமா கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டுல அப்போதைய பிரிட்டன் அரசின் மூத்த அதிகாரி ஹென்றி மோர்டிமர் துரந்த் அப்படிங்கிறவரு ஆப்கானிஸ்தான் ஒன்றிணைந்த India இடையிலான ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவு எல்லைக்கோட்டை வரையறுத்தாரு. இது துரந்த் எல்லைக்கோடு அப்படின்னு அழைக்கப்படுது.
பாகிஸ்தான் வந்து புதிய நாடாக உதயமானதுக்கு அப்புறம் துறந்த எல்லைக்கோட்டை மதிக்கல. இதே போல தற்போதைய தலிபான் அரசும் துறந்த எல்லைக்கோட்டை ஏற்க மறுத்துட்டு வர்றாங்க. இதனாலதான் இரண்டு நாடுகளும் எல்லை பகுதிகளை சொந்தம் கொண்டாடுறதுனால சண்டை வந்து தீவிரமடைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா துருக்கி கிட்ட இருந்து அதிநவீன போர் விமானங்களை வாங்க சவுதி அரேபியா வந்து ஒப்பந்தம் செஞ்சிருக்கு. அடுத்த தலைமுறையை சேர்ந்த நூறு போர் விமானங்களை வாங்க சவுதி அரேபியா வந்து ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. டாய் டி எஃப் கான் அப்படின்னு அழைக்கப்படும் அடுத்த தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானங்களை வாங்க சவுதி அரேபியா முடிவு செஞ்சிருக்கு. அரசியல் ரீதியாக அமெரிக்காவுக்கு சவுதி அரேபியா விடுக்கும் மெசேஜாக இது பார்க்கப்படுது. அதன்படி அமெரிக்காவுடைய ஐந்தாம் தலைமுறை எஃப் தேர்ட்டி ஃபைவ் லைட்னிங் போர் விமானத்துக்கு பதிலாக இந்த விமானங்களை சவுதி அரேபியா பயன்படுத்தும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. மத்திய கிழக்கு பிராந்தியத்துல தொடர்ந்து குழப்பம் நீடிச்சிட்டு வரும் நிலையில தான் சவுதி அரேபியாவுக்கு அடுத்த தலைமுறை விமானங்கள் தேவையாகுது. இப்படிப்பட்ட நிலையில தான் துருக்கி கிட்ட இருந்து சவுதி அரேபியா விமானங்களை வாங்குறாங்க. இதுல துருக்கி வந்து நேட்டோ நாடுகள்ல ஒன்னாகும். சவுதி அரேபியாவுடனும் துருக்கிக்கு நட்பு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் துருக்கியுடைய நவீன விமானங்களை வாங்கியிருக்காங்க சவுதி அரேபியா. ஏற்கனவே செங்கடல்ல சவுதி அரேபியா கூட சேர்ந்து கூட்டு ராணுவ பயிற்சி நடத்த ஈரான் திட்டமிட்டிருக்கு. இது இரண்டு நாடுகள் இடையிலான உறவுகளை மேம்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட நிலையில தான் சவுதி அரேபியா அடுத்த கட்டமாக போர் விமானங்களை வாங்கி குவிக்க தொடங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இரண்டு நாடுகளுக்கும் இடையே சீனானால சமரசம் ஏற்படுத்தப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில தான் செங்கடல்ல சவுதி அரேபியா கூட சேர்ந்து கூட்டு ராணுவ பயிற்சி நடத்துறதுக்கு ஈரான் திட்டமிட்டிருக்கு. இது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை மேலும் மேம்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பரம எதிரிகளான ஈரான், சவுதி அரேபியா இரண்டு நாடுகளும் தங்கள் உறவை புதுப்பிப்பதாக அறிவிச்சிருந்திருக்காங்க. சீனா மேற்கொண்ட புரோக்கர் பேச்சுவார்த்தை காரணமாக இரண்டு நாடுகளும் கைகோர்க்க முடிவு செஞ்சிருக்கு. ஈரானுக்கும் சவுதிக்கும் இடையே நடந்த போர்ல அமெரிக்கா வந்து இத்தனை காலமாக குளிர் காய்ந்துட்டு இருந்தாங்க. மத்திய கிழக்குல நிலவும் பதற்றத்தையும் அவர்களுடைய எண்ணெய் வளங்களை திருடுவதையும் அமெரிக்கா வந்து குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு கொண்டுட்டு இருந்துச்சு. அமெரிக்கா குளிர் காய்ந்து கொண்டிருந்த தீயில சீனா வந்து தண்ணீரை ஊத்தி கடந்த மார்ச் மாதம் அணைச்சிச்சு. பல ஆண்டுகளாக மோதல் இருந்த ஈரான், சவுதி அரேபியா தற்போது இரண்டு நாட்டு உறவை புதுப்பிக்க முடிவு செஞ்சிருக்கு. இதே வேளையில சவுதி அரேபியா வந்து துருக்கி கிட்ட இருந்து ஸ்டெல்த் போர் விமானங்களை வந்து அதுவும் ஒன்றரை இரண்டுல நூறு விமானங்களை வாங்கி குவிக்கிறதுக்கு முடிவு செஞ்சிருக்கு. இதனால அமெரிக்கா வந்து ஷாக்ல இருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.